Eley Komali.
வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ரேபிட்டோ ஓலா ஓட்டுநர்கள் அநியாயம் பண்ணுறாங்க, இருபது ரூபா முப்பது ரூபா சேர்த்து வாங்குறாங்கன்னு சொல்லி நிறைய இடத்துல சண்டை அடிக்கடிலாம் நடக்கிறத பார்த்துருக்குறோம். ஆனால் அவங்க ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் அநியாயமாக வாங்கினதாக தெரியல. நாங்கள் விச விசாரித்த வகையில் என்னென்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது, நாற்பது ரூபா தான் பில் பண்ணுறாங்க. எப்படி மூன்றரை கிலோமீட்டர்னா உங்களை பிக்கப் பண்ண வர்றதுக்கு சராசரி குறைஞ்சபட்சம் ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஆகுதுங்க. உங்கள் டிராஃபியில் கொண்டு நிறுத்துறதுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறேன், அந்த ஒன்றரை கிலோமீட்டர் மட்டும் தான் நினச்சி பார்க்குறீங்க. ஆனால் அவங்கள சைட்லேருந்து பார்த்தா மூன்றரை கிலோமீட்டர். ஆனால் அவங்கள ட்ரா டவுனுக்குள்ளே டிராஃபிக்கில் ட்ராப் பண்ணிட்டு அவுட்டு வர்றதுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் கணக்காகுது. ஆக மொத்தம் அஞ்சு கிலோமீட்டர் நாற்பது ரூபா. எந்த வகையில் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அதனால் அவங்க இருபது ரூபா முப்பது ரூபா கேட்டால் தாராளமாக கொடுங்க. உங்கள் குடும்பம் பொழைச்சிட்டு போகுது. நீங்கள் இருபது ரூபா முப்பது ரூபாயில கெட்டு போகிறதில்ல. அதே நேரம் இந்த ஓலாவை பார்த்தீங்கன்னா அதில் புக் பண்ணுறவங்க வந்து சராசரி அவங்களாவே இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லி தூரத்துக்கு தகுந்த மாதிரி டிப்ஸ் போட்டுடுறாங்க. அது பாராட்டக்கூடிய விஷயம். அதுபோல் தெரிஞ்சவங்க நிறைய பேர் ரேபிடோவில் டிப்ஸ் கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட டிரைவரை கேட்க மாட்டாங்க. ஒரு சிலர்னால தான் பிரச்சனை நடக்குது. இது வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னால் நிர்ணயம் பண்ண ரேட்டுன்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டு இதை செவியில் வாங்கி புதுசாக அவங்களுக்கு விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும்னு இது மூலமாக கேட்டுக்கிறோம். அப்படி கேட்டாச்சுன்னா அந்த தகராறுலாம் தவிர்க்கப்படும். பொதுமக்கள் அதுவரை கொஞ்சம் அவங்க குடும்பத்துக்காக இருபது ரூபா முப்பது ரூபா சேர்த்து கொடுங்க. ஒரு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா ரேட்டு கூட விழுக மாட்டேங்குது. இன்னைக்கு இருக்கிற விலைவாசி கூட்டி கழித்து பார்த்தோம்னா ஒரு இருபது ரூபாயாவது கிலோமீட்டர் கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகும். என்னடா இவன் டிரைவர் பக்கம் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. நான் விசாரிச்சுட்டு நியாயத்தை சொல்கிறேன். இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். உங்களை பிடிக்கலையா அவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. போய் ஏறிட்டு இவ்வளோ தான் தரும் இவ்வளோ தான் சண்டை போடாதீங்க. பாவம் அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க. இது மூலமாக சண்டை தவிர்க்கப்படும். புக்கிங் பண்ணி இருபது ரூபா முப்பது ரூபா சேர்த்து கேட்டால் அவங்க கொடுக்க விருப்பம் இல்லையா, கேன்சல் பண்ணிடுங்க. இன்னொரு தவறு இருக்குது. ஒருத்தர் மூணு ஆப் வச்சுட்டு மூணு ஆட்டோ ஒரே டைமில் புக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல போய் ரெண்டு டிரைவர் வந்து நிற்கிறாங்க. யார் வண்டி இவங்கள ஏறுறது? அங்கே சண்டை நடக்குது. என்னைய தான் புக் பண்ண, உன்னைய தான் புக் பண்ண. இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம்.